தமிழ்நாடு சாலை பணியாளர்கள் சங்கம் சார்பில் நாற்பத்தி ஓரு மாத பணி நீக்க காலத்தை சென்னை உயர்நீதிமன்ற உத்தரவுப்படி பணிக்காலமாக முறைப்படுத்த வலியுறுத்தி தீப்பந்தம் ஏந்தி மாலை நேர தர்ணா போராட்டம் நடைபெற்றது.
இன்றைய தினம் இந்த சாலை பணியாளர்கள் சாதாரணமாக உழைக்கக்கூடிய, ரத்தம் சிந்தி வியர்வை சிந்தி உழைக்கக்கூடிய எங்களுடைய பணி நீக்க காலத்தை முறைப்படுத்துவதற்கு அரசு வழங்கியிருக்கக்கூடிய அந்த நீதிமன்ற தீர்ப்பை கூட ஏற்க மறுப்பது சரியல்ல, மேல்முறையீடு செய்திருப்பது சரியல்ல, உடனடியாக நிறைவேற்ற வேண்டும். சாலை பணியாளர்களின் பணி நீக்க காலத்திலும் பணிக்காலத்திலும் இறந்து போயிருக்கக்கூடிய குடும்பங்களுடைய வாரிசுகளுக்கு கருணை அடிப்படையில் நியமனம் வழங்க வேண்டும் என்று சொன்னால் ஏற்கனவே இருபத்தைந்து சதவீதம் வாய்ப்பு கொடுத்து கொண்டிருந்த நிலைமையை மாற்றி ஐந்து சதவீதமாக குறைத்திருக்கக்கூடிய அரசினுடைய நடவடிக்கை மக்கள் மத்தியிலும் ஊழியர் மத்தியிலும் பெரும் அதிருப்தியை ஏற்படுத்தியிருக்கிறது. கருணை அடிப்படையிலான நியமனங்கள் இருபத்தைந்து சதமானம் உயர்த்தி வழங்க வேண்டும், உடனடியாக பணி வழங்க வேண்டும் என்று சொல்லியும், நெடுஞ்சாலை ஆணையம் என்ற பெயரில் நெடுஞ்சாலைகளை தனியார் முதலாளிகள், கார்ப்பரேட் முதலாளிகள் சுங்கச்சாவடி அமைத்து கொள்ளையடிக்கக்கூடிய ஏற்பாட்டிற்கு பனிரெண்டாயிரத்தி முன்னூற்றி நாற்பத்தி ஒன்பது கிலோமீட்டர் சாலைகளை கொடுக்கக்கூடிய நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் அவர்களை வன்மையாக கண்டிக்கிறோம். மாநில நெடுஞ்சாலை ஆணையம் அமைப்பதை கைவிட வேண்டும், உடனடியாக அரசே சாலைகளை பராமரிக்க வேண்டும் என்று இந்த நேரத்திலே கேட்டுக்கொள்கின்றோம். முதலமைச்சர் அவர்கள் எங்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றவில்லை என்று சொன்னால் இனியும் பொறுப்பதற்கில்லை என்ற முறையில் மாண்புமிகு முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் கருணாநிதி அவர்களுடைய சமாதியில் நாங்கள் மனு கொடுக்கிற இயக்கத்தையும் தொடர்ச்சியான உண்ணாவிரத போராட்டத்தையும் சென்னை மாநகரிலே வரக்கூடிய ஆகஸ்ட் பனிரெண்டாம் தேதி தொடங்கி நடத்துவோம் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறோம்.